சார், உங்கள் மாவட்டத்துக்கு மிக அருகாமையில் அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி நரசிங்கபாளையம், இங்கே வந்து காலனி தெரு இருக்குது. அங்கே வந்து அருமைராஜ் அப்படிங்கிறவர் இருக்கார். இவர் யாருன்னா விசிகாவுடைய மாவட்ட துணை அமைப்பாளர். அவருடைய மகன் பிரேம்குமார். சரி, இவங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய முகபாவத்தை பார்த்தா தெரியுது. இவர் அங்கே இருக்கக்கூடிய இவருக்கு பழக்கம் கொஞ்ச நாளாக ஒரு பெண் பிள்ளையோட பழக்கம் இருந்திருக்கு. இவர் காதலிக்கிறதா அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணு கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நாள் பேசியிருப்பாங்க போல இருக்குது. இப்போ இவருடைய ஆக்டிவிட்டி தெரிஞ்சதுனாலே என்னவோ அவங்க பிறகு பேசுகிறத நிறுத்திட்டாங்க. அதனால் இவருக்கு கோபம் வந்துருச்சு இந்த பிரேம்குமாருக்கு. சரிண்ணா, அந்த பெண் பிள்ளை வந்து என்ன பண்ணியிருக்கு, ஜெயங்கொண்டத்துலேருந்து காட்டுமன்னார் கோயிலேருந்து ஜெயங்கொண்டம் போகிற பஸ்ஸில் அவங்க ஏதோ ஊருக்கு போகிறதுக்கு போயிருக்காங்க. இவருக்கு கோவம் வந்திருக்குது, நம்மள்கிட்ட பேசாமலும் அதே மாதிரி நம்ம ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸு வழியாக இந்த அம்மா போகுது, இவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி துரத்திருக்காரு. அந்த பஸ்ஸை துரத்துறப்ப அது வேகமாக தானே போகும். சரி, என்ன பண்ணலாம் அந்த பஸ்ஸை நிறுத்துறதுக்கு அப்படிங்கிறப்ப அவர் உடனே யோசித்து என்ன பண்ணியிருக்காரு, தன் கையில் இருந்த பெட்ரோல் குண்டை டமால் டமால்னு வீசியிருக்காரு. இதை பார்த்து பதறி அடித்த டிரைவரு என்னமோ வெடிக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு வண்டியை நிறுத்தியிருக்காரு. அங்கே அதில் பிரயாணம் செய்த பயணிகள்லாம் தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. இந்த அற்புதமான செயலை தைரியமாக பண்ணியிருக்கக்கூடிய அந்த இளைஞர், இவர் எங்கேருந்து இந்த இன்ஸ்பிரேஷன் அவருக்கு வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது நாம் வந்து ஐயம் திரிபுர நம்ம சொல்லணும்னா, எங்கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு பேசினவர். அதோட இல்லை, அவங்க தலைவர் இந்த சரக்கு மிடுக்கோட அப்படியே இந்த மீசையை நீக்கிட்டு இதோட மட்டும் பேசல. என்னால் டெல்லியில் அமர்ந்து கொண்டு தென் தமிழகத்தில் கலவரம் ஏற்படுத்த முடியும், நான் கலவரம் ஏற்படுத்தக்கூடியவன் அப்படின்லாம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார் இல்லையா? அவர் தான் நாடக காதல் கோஷ்டியின் தலைவராக அறியப்படக்கூடியவர். இப்போ நம்ம இயக்கத்தை விட்டு, நான் சார்ந்திருக்கிற கட்சியை விட்டு போனால் கூட தடா பெரியசாமி அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சு பேசினதில்லை. மா வெங்கடேசன் இருக்காரு. அதே காட்டுமன்னார் குடி பகுதியில் அங்கே 1996 வேட்பாளராக நின்னவர், பிஜேபி வேட்பாளராக நின்னவர் என்னுடைய சகோதரர் ராஜேஷ்னு இன்னொரு தம்பி இருக்காப்புல. இந்த மாதிரி எத்தனையோ பண்பாளர்கள், ஒரு தேசிய சிந்தனை கொண்டவர்கள். அந்த காட்டுமன்னாருடைய மண்ணில் தான் பிறந்து வளர்ந்தவர் தென்னகத்து அம்பேத்கர் என்று போற்றப்படும், இன்றளவும் போற்றப்படும், அனைத்து சமுதாய மக்களிடம் ஐக்கியமாக வாழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் வாழ்ந்து மறைந்த பெரியவர் எல் இளையபெருமாள். அவர் பிறந்த ஊர் பக்கத்துல தான் இது நடந்திருக்கு. அந்த பஸ் அந்த காட்டுமன்னாருடையிலேருந்து கிளம்பி தான் ஜெயங்கொண்டம் போகிற பஸ்ல இது நடந்திருக்கு. அவங்க அப்பா விடுதலை சிறுத்தையில பொறுப்புல இருக்காரு.
நாம் விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது நம்ம கூட்டணி ஆட்சி நம்மளை தாண்டி என்ன நடந்துட போகுது அப்படின்னு அந்த பிரேம்குமாருக்கு வந்து அப்படி ஒரு மமதை, ஆணவம், ஒரு நம்பிக்கை, நம்பிக்கையின் வெளிப்பாடு வேற எதுலையும் இருக்கோ இல்லையோ இதுல இருக்கு.
ம்.
இதை ஒட்டி ஒரு சித்திரை மாசம் நடந்த சம்பவம். ஏன்னா நான் வந்து
இதுவும் அந்த பகுதியில் இப்போ நீங்கள் சொல்ற சம்பவம் அந்த பகுதியில் தான்.
அதே பகுதியில் நான் மாசி மாதம் மகத்தை ஒட்டி எங்கள் ஓமாமலூருக்கு போயிருந்தேன். ஒரு முகூர்த்த ஓலை எழுதினாங்க எங்கள் அண்ணன் ஒருத்தருக்கு, துரப்பாண்டியன்னு. அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு போனேன். ஒரு தம்பி வந்து என்னை அழைச்சிட்டு போனான். நான் சொன்னேன் ராஜேஷ்னு, பாஜகவோட கடலூர் மாவட்ட பொதுச் செயலாளர். அப்போ வந்து அங்கே ஒரு ஒரு பைபாஸில் இறங்கணும். அதை வந்து நான் போன பஸ்ஸு வந்து மெட்ராஸ் கும்பகோணம் பஸ்ஸு. மீன் சுருட்டிக்கு முன்னாடியே அந்த இதில் பஸ்ஸில் இறங்கி நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த பைபாஸ்லேருந்து இறங்கி தான் காட்டுமன்னார்குடி டவுனுக்குள்ளே போனோம். அந்த ஸ்பாட்டில் வேற ஏதோ ஒரு இதுக்காக போயிருக்காங்க, ஒரு இடம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. இவங்க அந்த இடத்த பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சிதம்பரத்தை சேர்ந்த டாக்டர் முருகன் ஒருத்தர் அந்த போய் ஏதோ அதுக்காக போயிருக்காங்க. அங்கே போகும்போது என்ன பண்ணியிருக்கான், ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பையன், 10ஆம் கிளாஸ் 11ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், டூ வீலரில் ஒரு ஆள் போயிருந்திருக்காரு. இவன் ஒரு மாதிரி தடுமாற்றத்துடைய நடந்து பெட்ரோல் குண்டு எரிஞ்சிருக்கான் அவர் மேலே. அவர் வந்து நின்று கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா என்னப்பா ஆச்சுன்னு. அது நாங்கள் போனது மாசி மாதம், இது நடந்தது சித்திரை மாதம், மார்கழி மாசி நடந்தது ஒரு மாதம் தள்ளி. எங்கே நடந்ததுன்னா இப்போதைக்கு குப்பங்குழின்னு அறியப்படுற ஊர். அந்த குப்பங்குழி வந்து சிதம்பரம் திருச்சி பைபாஸ் சாலையில் தென்னண்ட பக்கம் மயிலாடுதுறை போகிற வழியில் அந்த ஊர் இருக்குது. அந்த குப்பங்குழி என்று தற்பொழுது அறியப்படுகிற சோழர்கள் காலத்தில் சதுர்வேத மங்கலம் என்று அறியப்பட்ட ஊர். அங்கே தான் வந்து ராமானுஜருக்கும் குருவாக திகழ்ந்த நாதமுனிகள் ஆள வந்தாரோட அவதார ஸ்தலம் அந்த ஊர். என்னுடைய நண்பர்கள் தான் அந்த திருமாலையை பராமரிக்கிறாங்க, வேண்டப்பட்ட ஃபேமிலி தான். அந்த பைபாஸ் சாலையில் பைக்கில் போனவர் வந்து இது ஒரு அனிச்சை செயலா, நம்ம கொசு கடிச்சதுன்னா அப்படி தட்டி விட்டு போவோம்ல, அந்த மாதிரி பைக்கில் போனவர் நின்று கண்டுக்காம போயிருக்காரு. இவங்க பார்த்துருக்காங்க என்னன்னு பார்த்த உடனே அதுக்கப்புறம் போலீஸுக்கு தகவல் கிடச்சி அந்த 11ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் படிக்கிற வயசில் அவனுக்கு மிஞ்சி போனால் ஒரு 16-17 வயசு இருக்கும், அவனை கைது செஞ்சுருக்காங்க. அடுத்த நாள் பல தொலைக்காட்சிகளில் பிரிண்ட் மீடியாலெல்லாம் இந்த செய்தி வந்திருக்கு. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பிரேம்குமாருக்கு காதலி என்கிட்ட பேச மறுத்தாங்கிறதுக்காக பஸ்ஸை மறித்து பெட்ரோல் குண்டு எரிஞ்சான் பாருங்க, ஒரு புரட்சி செஞ்சான் பாருங்க.
ம்.
அந்த எழுச்சி தமிழரின் வழியில வரக்கூடிய அந்த எழுச்சி தம்பி இருக்கான் பாருங்க, அவனுக்கு 21 வயசு.
அரும்பு மீசை வச்சிருக்கிற பையன். பள்ளிக்கூடத்துல படிச்சு பெட்ரோல் பம்ப் போட்டான் பாருங்க, அரஸ்தானவன். அவனுக்கு வயசு 15-16 வயசு. அதாவது வரக்கூடிய சமுதாயத்தையே இளம் தலைமுறைகள் மேல நம்பிக்கையற்று அழைத்து செல்கிறதா இந்த ஆட்சி? ஏன்னா சட்டம் ஒழுங்கு
நார்த் மெட்ராஸ் இதே நேரத்தில் நார்த் மெட்ராஸில் 4 சிறுவர்களை கைது பண்ணியிருக்காங்க. என்னென்னா அது ஒரு கஞ்சா போதையில் இருந்திருக்காங்க.
கஞ்சா
இன்னொன்று அவங்க செருப்பு வாங்க போயிருந்திருக்காங்க. இந்த செருப்பு கடைக்காரரோட ஏதோ பிரச்சனை. இப்போ அடுத்த நாள் வந்து அந்த கடை மாறி பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க.
மிஸ்டேக் அண்ட் ஐடென்டிட்டியில அப்ப சர்வசாதாரணமா இப்ப அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, சித்திரை மாசம் நடந்த சம்பவம் இந்த குப்பங்குழியில், அதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி தான் பண்ருட்டி கிட்ட ஒரு ஏதோ ஒரு ஊர்ல சட்டமேதை அம்பேத்கரோட சிலையை வந்து இழிவுபடுத்தும் நோக்கில் ஏதோ செஞ்சிருக்காங்க.
அவங்கள கைது பண்ணியிருக்காங்க.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, விழுப்புரத்துலேருந்து 2-3 மாவட்டங்கள்ல பெட்ரோல் கேன்ல நீங்க கண்டிப்பா பெட்ரோல் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா பெட்ரோல் பங்குக்கும் தகவல் அனுப்பிச்சிருக்காங்க. தகவல் அனுப்பிச்சதுக்குலேருந்து 4வது நாளோ 5வது நாளோ தான் இவன் வந்து அந்த சிதம்பரம் திருச்சி பைபாஸ் சாலையில வீர விளையாட்டை நிகழ்த்தியிருக்கான் அந்த பையன். நீங்க பாருங்க, அம்பேத்கர் சிலையை இழிவுபடுத்தப்பட்ட போது பொங்காத இந்த விடுதலை சிறுத்தை சேர்ந்த இந்த நிர்வாகி காதலி கோச்சிக்கிட்டு போயிட்டாங்கிறதுனால பொதுமக்களையே துன்புறுத்துறான் அப்படிங்கிற அளவுல தான் இந்த விடுதலை சிறுத்தை வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கு. இது வந்து எவ்வளவு தூரம் கொண்டு போய் நிறுத்த போகுதோங்கிற பயத்துல நெருப்ப கட்டிட்டு போற அளவுக்கு இளம் சமுதாயம் முற்றிலும் சீரழிக்கப்பட்ட விடுமோ என்கிற ஒரு அச்சம் இருக்கின்றது.
இந்த சட்டம் ஒழுங்கு நீங்கள் சொல்கிறப்பே சேர்த்து இதையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைய அதுவும் பத்திரிகையில் வந்து செய்தி, தென்காசி ஆலங்குளத்தில்
ஆலங்குளம் டீ கடைக்குள்ள ஓடி போய் பதுங்கிக்கிறாரு அவரு, போலீஸ் பதுங்கிறாரு.
போலீஸை ஓட ஓட வெட்டுறாங்க.
அவர் 2 பேர் பைக்கில் போய் நீ ஏன்டா என்ன பிடிச்சேன்னு இது பண்ண வந்துட்டு அந்த போலீஸ்காரருக்கு பாதுகாப்பா இன்னொரு போலீஸ்காரன் வரவும் அவரையும் ஓட விட்டு விரட்டி இந்த போலீஸ்காரர் டீ கடைக்குள்ள போய் பதுங்கினவரை வெளியில இழுத்துட்டு வந்து அவரை வெட்ட போய் அவர் தெரிச்சு ஓடி இந்த அளவுக்கு அலங்கோலமா
எதுக்கு அவங்க மீது வெட்டுன்னா, அவங்க 2 நாளைக்கு முன்னால் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கஞ்சாவை வந்து ரெக்கவர் சீஸ் பண்ணியிருக்காங்க.
சீஸ்
அந்த கோபத்தில் தான் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
இதை வந்து உண்மையிலேயே ஒரு குரூரமான ஒரு செயலாக, அதுவும் இங்க பாருங்க, டெல்டாவோட இந்த சைட்ல கடைசியில வடக்கு பக்கத்துல காட்டுமன்னாருடி வருது, அது வந்து கேரளா பார்டர் நடந்த சம்பவம். ஆனா பேட்டர்ன் பாருங்க, ஒரே மாதிரி பேட்டர்ன். மெட்ராஸ்ல வண்ணாரப்பேட்டையில நடந்த பேட்டர்ன் பாருங்க. இதை வந்து இந்த ஆட்சி வந்து போட்டோஷூட் ஆட்சியோங்கிற சந்தேகத்தை பலருக்கும் ஏற்படுத்தாம செயல்படக்கூடிய ஆட்சியாக இது திகழ வேண்டும். அதுக்கு வந்து அந்த நம்பிக்கையை மக்கள் மனதில் இந்த ஆட்சி ஏற்படுத்துமா என்பது எனக்கு மட்டும் எழற கேள்வியா இல்லை எல்லாருக்கும் எழற கேள்வியாங்கிறது புரியாத புதிராகவே இருக்கிறது. ஆட்சியாளர்கள் இரும்புக்கரம் கொண்டு செயல்பட்டால் மட்டுமே இது நடக்கும். ஆனா அந்த மாதிரி செயல்படுற மாதிரி தெரியல அவங்க.